எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டோட நீங்கள் வந்து பாலியல் உறவு வைக்கிறதுனால வர சிக்கல்கள் பற்றி பேச போகிறோம். நிறைய யங்காக இருக்கிற ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியும் ஒரு ஆவரேஜாக அவங்க மேரேஜ் வந்து செட்டில் ஆகிறதுக்குள்ள ஒரு ரெண்டு பார்ட்னர், மூணு பார்ட்னர், நாலு பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா சீரியலாக வந்து பார்த்தீங்கன்னா டேட் பண்ணி அவங்களோட வந்து பாலியல் உ- உறவு வச்சு மேற்கொண்டு அவங்களோட சம்டைம்ஸ் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் போய் இன்டிமேட்டாக ரொம்ப வருஷங்கள் வாழ்ந்த பிறகு தான் ஒரு நல்ல அமைதியான ஒரு லைஃப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேடி எடுத்துக்கிறாங்க. பட் இதில் வந்து சிக்கல்கள் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ரிஸ்க் ஆஃப் எஸ்டிடிஸ், பாலியல் நோய்களோட ரிஸ்க் இருக்கு. நீங்கள் கேட்கலாம், எப்படி டாக்டர் அவங்க வந்து என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் தானே, தெரிஞ்சவங்க தானே. ஸோ உங்களுக்கு எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கும்போது அவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். நான் சொல்கிறது எல்லா பெண்களும் இல்லை, மோஸ்ட் உமன் இன்னைக்கு நம்மளோட கல்ச்சர், நம்மளோட சொசைட்டியில் ஒரு லார்ஜ் ப்ரப்போர்ஷன் நீங்கள் வச்சுக்கோங்களேன், யூஸ்வலாக ஆண்களுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா டேட்டிங் மார்க்கெட்டில் இருக்காங்க. இதில் வந்து என்ன சிக்கல்கள் வரும்னா, ஒரு சில பாலியல் நோய்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த பாலியல் நோய்கள் அவங்களுக்கு இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு வந்து கிளமிடியா வரலாம், குனோரியா வரலாம், சம்டைம்ஸ் சிஃபிலிஸ் வரலாம், ஹெச்ஐவி ரேர் கேசஸ்லேயே யூஸ்வலாக ஹெச்ஐவி வரும்.